அந்த உழைப்பை திருடி நீ என்ன பண்ண? எனக்கு வந்து இந்த பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் நான் அதில் வரல. ஆனால் ஒரு ஆறு ஏழு பேர் வேலை பார்த்த உழைப்பு போயிடுச்சே, அந்த உழைப்பு தான் எனக்கு வந்து ஒரு பெருசாக வலியை தருது தவிர எனக்கு இதில் காசு சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. நான் எந்த வேலை செய்தாலும் வாழ்க்கையில் உயர்ந்துருவேன். நான் ஒரு விவசாயி, நாளைக்கு மண்வெட்டி எடுத்துக்கினாலும் நான் உயர்ந்துருவேன். அது என்னுடைய செயல்பாடு. நான் ஒரு கிராமத்துக்காரன். எதை வேணாலும் திருடலாம். நான் அந்த யூடியூப் திருடலாம் நான் சொல்றேன், நம்ம உழைப்பை திருட்டான் என்ன. ஆனால் எதை வேண்டுமானாலும் திருடலாம், நம் வாழ்வாதாரத்தையும் திருடலாம். ஆனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். ஊடக உறவுகளுக்கெல்லாம் முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் பத்திரிகை துறைக்கு வந்து இருபது ஆண்டு காலம் நெருங்கிவிட்டது. நான் சாதாரணமாக ஒரு ஆசிரியரிடம் பணியாற்றி கொண்டிருந்தேன். ஆனால் நான் ஊடகத்துறைக்கு வருவேன் என்பது எனக்கு நிச்சயமாக தெரியாது. காரணம், ஊடகத்துறைக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று கூட சொல்லலாம். என்னுடைய பணி வேறு, நான் இப்பொழுது இருக்கிற இடம் வேறு. இது இறைவன் கொடுத்த ஒரு செயல்பாடு என்று தான் நான் கருதுவேன். நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் திரும்பு முனைகள் வரும், எப்படியெல்லாம் மாற்றம் வரும், எப்படியெல்லாம் செயல்பாடுகள் மாறும், படித்து எவன் எந்த படிப்போ ஒரு படிப்பு படிப்பார், அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாத வேலை கிடைக்கும். சாதாரணமாக ஒரு நர்சிங் படிக்கிறாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிது, இன்னொரு இடத்துல செட்டில் ஆயிடுறாங்க. அட்வொகேட் படிக்கிறாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணி அங்கே வேலை பார்க்குறாங்க. சாஃப்ட்வேர் படிச்சிருக்கிறாங்க, அவங்க ஏதோ சொந்தமாக ஒரு தொழில் பண்ணணும்ட்டு அப்படி போயிடுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வழியில் வந்து செல்வதை நான் கண்ணால் பார்த்துருக்கிறேன், அனுபவிச்சிருக்கிறேன். என்னுடைய நிலைகளும் அப்படித்தான். நான் பார்த்த வேலைக்கும் பத்திரிகை ஊடகத்துறைக்கும் சம்பந்தம் இல்லை. காலங்கள், அதான் காலங்கள் வந்து யாரை எங்கே இடத்துல வைக்கும் அப்படிங்கிறது இறைவனுடைய தீர்ப்புங்கிற மாதிரி ஊடகத்துறையில் வந்து சேர்ந்தேன். ஆனால் ஊடகத்துறைக்கு வந்த பிறகு நாங்கள் வந்து நான் வந்து எடுத்த உடனே ஊடகத்துறையில் சாதாரணமாக வந்துடல. என்னுடைய உழைப்பு, எனக்கு என்னை உழைக்க வைத்த என்னுடைய குருநாதர்களுக்கெல்லாம் நான் நிச்சயமாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் முதல்ல வந்து ஒரு புத்தகம் அடித்தாங்கன்னா, ஒரு பேப்பர் அடித்தாங்கன்னா அந்த பேப்பரை கொண்டுகிட்டு போய் மினிஸ்டர் ரூமில் போடணும், ஒரு ஒரு இடத்துல வந்து புத்தகத்தை கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு சென்னை சிட்டியில் உள்ள அத்தனை இடமும் அறிந்தவன் நான். பதினைந்து வயதில் புத்தகத்தை சைக்கிளில் கட்டிக்கிட்டு ஒரு ஒரு சென்டரில் போய் புத்தகம் வைத்தேன். அது ஒரு காலங்கள். அது வந்து என்னுடைய உழைப்பு. நான் அதில் வந்து என்னென்னா ஒரு ஆர்வத்தை காட்டினேன். சாதாரணமாக வந்து எடுத்த உடனே ஒரு இப்போ புத்தகத்தில் வந்து ஒரு பத்திரிகையில் வந்து நான் ஒரு ஆசிரியர் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்து நான் வந்து ஒரு பத்திரிகை ஊடகத்தை ஏமாத்துறவன் நான் அல்ல. ஏமாற்றி பொழைக்கி பொழப்பு நடத்த வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என்கிட்ட உழைப்பு இருக்குது. நான் எந்த வேலை செய்தாலும் வாழ்க்கையில் உயர்ந்துருவேன்.
நான் ஒரு விவசாயி, நாளைக்கு மண்வெட்டி எடுத்து தூக்குனாலும் நான் உயர்ந்துருவேன். அது என்னுடைய செயல்பாடு. நான் ஒரு கிராமத்துக்காரன். நான் இப்போ கூட ஊருக்கு போனேன்னா கூட சும்மா இருக்க மாட்டேன். மண்வெட்டி எடுத்து தோலில் மாட்டிக்கிட்டு நேரம் வயலுக்கு போயிடுவேன். இது எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நான் எதையும் சுரண்டி சாப்பிடாதவன், என் உழைப்பில் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறவன் என்பதற்காக இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். என் உழைப்பில் சாப்பிட்டவர்கள் எல்லாம் நிறைய சென்றிருக்கிறாங்க. இன்னைக்கு என்கிட்ட நல்லா பேசுவாங்க, அடுத்தது எனக்கு பின்னால் வந்து என்னை பற்றி தவறாக சொல்லிக்கிட்டு போனவங்களையும் நான் பார்த்துருக்கேன். அந்த ஊடகத்துறையிலேயே பார்த்துட்டேன். ஏன்னா அந்த மாதிரி காலங்கள் அந்த மாதிரி காலங்களாக இருக்குது. நான் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, எனக்கு ஏதோ உங்கள்ட்டலாம் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் இன்னைக்கு பேசணும்னு ஒரு மனநிறைவாக ஒரு ஒரு இதாக பேசணும் அப்படின்ட்டு. ஏன்னா நான் ஒரு சேனலில் ஆரம்பித்தேன், யூடியூப் சேனல் தலைமைச் செய்தின்னு. அது நல்லா வந்து வியூவர்ஸ்லாம் அதிகமாக வந்தாங்க. நல்ல ஒரு சேனலாக வந்து ஒரு நாலஞ்சு பேருக்கு வேலை கொடுத்து வேலை பண்ணேன். நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ணிட்டாங்க. ஹேக் பண்ண உடனே என்னடா அதுன்ட்டு திருப்பி போய் பார்க்குறேன், சேனல் வரல. ஆனால் அவ்வளோ வியூவர்ஸ் இருந்தாங்க. நல்ல ஒரு சேனலாக அரசியலை பற்றி நல்ல செய்திகள்லாம் வெளியிட்டு இருந்தேன். திடீர்னு வெளியிட்டு இருக்கும்போது அது கா இல்லை அப்படின்னோடனே அது போய் திருடுறான். ஒருத்தன் உழைப்பை திருடுறான் பாருங்க சாதாரணமாக. அந்த உழைப்பை திருடி நீ என்ன பண்ண? எனக்கு வந்து இந்த பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் நான் அதில் வரல. ஆனால் ஒரு ஆறு ஏழு பேர் வேலை பார்த்த உழைப்பு போயிடுச்சே, அந்த உழைப்பு தான் எனக்கு வந்து ஒரு பெருசாக வலியை தந்தது தவிர எனக்கு இதில் காசு சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. இந்த நொடி வரையில் நான் வந்து எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறவன். என்கிட்ட இன்னைக்கு நூறுரூவா இருந்தால் பத்து பேர்கிட்ட கொடுத்துட்டு அவனுக்கு பகிர்ந்து கொடுக்கணும்னு நினைப்பேன். ஆனால் சில நபர்கள் வந்து என்னுடைய செயல்பாடுகளை வெளியில் யாரோ ஒருத்தவங்க சொல்லி அது தவறாகவோ நல்லதோ கெட்டதோ சொல்லி என்னை தவறாக சித்தரிக்கிறவர்களையெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் ஒரு நாள் அது யாராக இருந்தாலும் சரிதான், குமார் என்னிடம் வந்து ஒரு ரெண்டு நாள் என்கிட்ட பழகி பார்த்தாங்கன்னா என்னுடைய உண்மை முகம் உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் வந்து யாருக்கும் பயப்படணுங்கிறது கிடையாது, மனிதர்களுக்கு பயப்படணும் கிடையாது. நான் வணங்கும் கடவுள், அந்த கடவுள் சக்தி மட்டும் என்கிட்ட இருக்கு. நான் யாருக்கும் துரோகம் இல்லை, யாருக்கிட்டையும் பிடுங்கி சாப்பிடல, யாருக்கிட்டையும் எந்த செயல்பாடு எவன்ட்டையும் ஏமாத்தலை. என்னுடைய உழைப்பில் மட்டும் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என்னை இறைவன் உயர்த்திக்கிட்டு இருக்காரு. இதுதான் எனக்கு என்னுடைய தாரக மந்திரம்னு நான் நினைக்கிறேன். மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியல. என்னை புறஞ்சொல்கிறவர்கள் எல்லாம் நான் பார்க்குறேன், என்னை வந்து பழி வாங்கியவர்களையும் நான் பார்க்குறேன், எனக்கு துரோகம் பண்ணியவங்களையும் பார்க்குறேன். ஆனால் அவங்களை இப்போ நான் தேடுறேன், என் கண்ணுக்கு அவங்க கிடைக்க மாட்டேங்கிறாங்க. என்னை பழி கூறுகிறவர்கள், என்னை ஏய்த்து பேசுகிறவர்கள், என்னை புறஞ்சொல்கிறவர்கள் எல்லாம் என் கண்ணுக்கு தெரிவதில்லை. அப்படிலாம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதனால் நான் வந்து என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய ஊடக உறவுகளுக்கும் ஒரு ஒரு ஆதங்கமான பதிவுன்னு கூட இதை நீங்கள் நினைக்கலாம். எதுக்காக சொல்கிறேன் என்று சொன்னால், காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது, காலங்கள் அதிகமான ப வேகங்கள் வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. இதில் நம்ம ஜாக்கிரதையாக பயணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் பண்ணுறேன். ஏன்னா எதை வேணாலும் திருடலாம், எதை வேணாலும் திருடலாம். நான் அந்த யூடியூப் திருடுறதை நான் சொல்றேன், நம்ம உழைப்பை திருட்டான் என்ன. ஆனால் எதை வேண்டுமானாலும் திருடலாம், நம் வாழ்வாதாரத்தையும் திருடலாம். ஆனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை என்னுடைய நேயர்களுக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய உறவுகளுக்கும் ஊடக சொந்தங்களுக்கும் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் உலகம் என்பதை அறிய வேண்டும். இது என்னுடைய அனுபவங்கள், நான் பட்ட அனுபவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதே சமயத்தில் நம்மளுடைய சேனலை ஹேக் பண்ணவங்க அவங்க மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி சைபர் கிரைமில் கமிஷன் ஆஃபீஸில் புகார் கொடுத்துருக்கிறோம். அதற்கு விரைவில் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஆகையால் அதற்காக நம் சேனல் முடங்கி போயிடுவதில்லை. நம்மளுடைய சேனல் தொடர்ந்து வெளிவரும். தலைமை செய்தி டிஜிட்டல் என்கின்ற பெயரில் தொடர்ந்து வலம் வரும். அனைவரும் எனக்கு ஆதரவு தாருங்கள், நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு தாருங்கள் என்று உங்களை இருகரம் கூப்பி வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.